400 வருஷத்துக்கு முன்னால இருந்து இப்படிதான் இருக்கு.
எங்க மாமனாரெல்லாம் அப்பயே மிளகு பெட்டியை பொருத்தி வச்சுட்டு தான் படிச்சாங்க.
ஒரு மிகப்பெரிய அரண்மனையோட இன்டீரியர் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இந்த சத்திரம் இருக்கு. உள்ள இருக்க பழங்காலத்து பானைகள் எல்லாம் வேற இருக்கு. இந்த சத்திரம் வந்து எதுல கட்டியிருக்காங்க அப்படின்னாக்கா அந்த புகை குண்டுகள் காணப்படுது. இப்போ வவ்வால்களா இருக்கு, சுத்தி வவ்வால்களா இருக்கு. ஐயோ, கரும்பலகை, அதாவது அவங்க எழுத்துக்கு பாடம் எடுக்கிறதுக்கு எழுதுன பலகை இருக்கு பாத்தீங்களா, அது இந்த இடத்துல இருக்கு பாருங்க. காலை வச்சாலே கீழே விழுவுது. பாடசாலையிலேயே பாட்டிலும் கிடக்குது. கருங்கல்லாலவே கருங்கல்லையே முழு கல்லா வச்சு அதுக்கு மேலதான் வந்து இந்த மாதிரி. Hi guys, welcome to Ben show Tamil. நம்ம இப்ப எங்க இருக்கோம்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்கா கொடும்பாளூர் சத்திரம். அதாவது ஒரு ஊருக்கு பேர் வர காரணமா இருந்த கொடும்பாளூர்ல இருக்க ஒரு சத்திரம். அந்த சத்திரம் எப்படி இருக்கா வந்து இப்படியே தான் இருக்கு.
400 வருஷத்துக்கு மேல.
400 வருஷத்துக்கு முன்னால இருந்து இப்படிதான் இருக்கு.
எங்க மாமனாரெல்லாம் அப்பயே மிளகு பெட்டியை பொருத்தி வச்சுட்டு தான் படிச்சாங்க. போய் எல்லா இடமும் சொல்லி பார்த்துட்டாங்க.
அப்போ வந்து இது ஒரு ஸ்கூலா இருந்துச்சு.
அப்புறம் ஸ்கூல் சொல்லிட்டு வந்தாங்க. நைட்டு பள்ளிக்கூடம் இல்லைன்னா அப்புறம் வந்து பள்ளிக்கூடம்னு வந்துட்டாங்க. உங்ககிட்ட நான் சொல்றேன், இந்த ஏரியா எங்கேயுமே இல்லை. புதுக்கோட்டையில மணப்பாறையில ரெண்டோ ஒரு இடத்துல தான் பள்ளிக்கூடம் இருந்துச்சு.
பள்ளிக்கூடம்.
மறுபடியும் போய் எல்லா பக்கமும்
எல்லா பக்கமும் இப்ப பள்ளிக்கூடம் வந்துச்சு. ஆனா வந்து புதுக்கோட்டை மணப்பாறை இதுல வந்து ஸ்கூல் நடந்ததா, சாப்பாடு போட்டாங்களா?
பள்ளிக்கூடம் வந்துச்சு. ஆனால் புதுப்பிக்க மாட்டேங்கிறாங்க. அது வந்து அவங்க இறந்து கலெக்டரா மாட்டோம் இல்லை, ஸ்கூலே நடந்துச்சு.
ஸ்கூலும் நடக்கும்.
நடுப்புற அந்த சாப்பாடு ஆக்கிட்டு நான் வந்து கூட கல்யாணம் ஆகி வந்து 41 வருஷம் இருந்துச்சு.
நீங்க கல்யாணம் ஆகி வந்ததுக்கு அப்புறம் கூட ஓகே.
இப்போ 10வது வரைக்கும் இங்கே வந்துருச்சு. பிள்ளைங்க அதிகமாக நிறைய வந்துருச்சு. பிள்ளைங்களை பாதிக்கணும்னு அங்கே போய் இடம் வாங்கி ஹைஸ்கூலும் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறமா அங்கே கட்டி
இப்போ ஒரு நீங்க சொல்றது ஒரு 30 வருஷத்துக்கு முன்னால. 30 வருஷத்துக்கு முன்னாலே இது ஒரு ஸ்கூலு.
நான் கல்யாணம் ஆகி வந்து 40 வருஷம் ஆச்சு. அங்கிட்டு ஒரு 6, 7, 10 வருஷம் இருந்திருக்கு.
சாப்பாடும் உள்ளேயே போட்டுருவாங்க, உள்ளேயே ஸ்கூலும் நடக்கும்.
அப்படியே இல்லைன்னா திண்ணையில உட்கார வச்சு போடுவாங்க. இந்த பள்ளிக்கூடம்னா அப்புறம் கொஞ்சம் கட்டிட்டாங்க.
இல்ல சாப்பாடு உள்ள ஆக்குவாங்க.
சாப்பாடு உள்ளதான், விறகு எல்லாமே அதில் தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ம் ம் ம்
நாங்களாம் வந்து இங்கிட்டு திண்ணையில உட்கார வச்சு சாப்பாடு போட்டுருவாங்க.
ம்
சாருங்க எட்டி இருந்து வரவங்களும் இந்த ரூமுங்களில் கிளாஸை நடத்திட்டு போக சொல்லிட்டு தங்குவாங்க.
ம் ம்
இல்லை எட்டத்துல இருந்து கிட்டக்கையா இருந்தா போயிடுவாங்க.
போயிடுவாங்க.
இங்கெல்லாம்
வீட்டுக்கு போறவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க, இல்லைன்னா இங்கேயே தங்கி ஸ்கூல் எடுப்பாங்க.
விராலிமலைக்காரவங்க மாவட்டம்
ஆனா ஒரு 30-40 வருஷத்து வரையும் முன்னால வரையும் இது ஸ்கூல் எடுத்திருக்காங்க.
மதுரை பக்கத்துல இருந்து வர்றவங்க யாரும் தங்குவாங்க.
வெளியில இருந்து வாத்தியாருங்க வருவாங்க.
வாத்தியாருங்க மீடியானா 10வது வரைக்கும் இங்கேதான் இருந்தது.
சரிம்மா, வரேம்மா. 10வது வரையும். அப்ப அங்க வந்து 12வது வரையும் இருக்கு, இங்க 10வது வரையும் இருந்துச்சு. சரி
ஐடிஐ காலேஜும்.
சரி. வந்து இப்ப இருக்க நிலை பாத்தீங்க அப்படின்னா அது பக்கத்துலயே வந்து ஒரு ஸ்கூல் இருக்கு, அந்த இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். உள்ள போய் பார்ப்போம். உள்ள போவோம்.
ரொம்பவே பிரம்மாண்டமா இருக்கு. பாத்தீங்கன்னா வெளியே பார்க்கும்போது ரொம்ப செங்கல்ல உடஞ்சி போன செங்கல்ல இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனா உள்ள வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லா வந்து சுண்ணாம்பு பூசி பிளாஸ்டிங் பண்ண அளவுக்கு சூப்பரா இருக்கு. வெளியில பார்த்தோம் அப்படின்னா வெறும் செங்கற்கள் மட்டும்தான் தெரிஞ்சிச்சு. ஆனா உள்ள வந்து பாத்தீங்கன்னா அதோட அமைப்பை வெளியில இருந்து பார்க்கும்போது ரொம்ப டேமேஜா தான் இருக்கும்னு நினைச்சேன். ஆனா உள்ள வந்து பார்க்கும்போது கொஞ்சம் நல்ல நிலையில தான் இருக்கு. இப்ப இந்த நிலையை வச்சு நம்ம கொஞ்சம் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைச்சோம்னா கூட, அவுட்ரு மட்டும் கொஞ்சம் சரி பண்ணோம்னா கூட இன்னைக்குமே இது உபயோகப்படுத்தப்படுற மாதிரி அழகான ஒரு சத்திரமா இருக்கு. பாரு, எத்தனை பேர் உட்கார்ந்து சாப்பிடுற மாதிரி ஒரு சத்திரம் பாரு. கல்லெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஃபவுண்டேஷன்ஸ் எல்லாம் வந்து ரொம்பவே கருங்கல்லாலவே கருங்கல்லையே முழு கல்லா வச்சு அதுக்கு மேலதான் வந்து இந்த மாதிரி சுண்ணாம்பு பூசியிருக்காங்க. செங்கல் கிடையாது, எல்லாமே கீழ இருந்து வர தூண்கள் எல்லாமே வந்து கருங்கல்லால செய்யப்பட்டிருக்கு. இந்த ஆர்ச் எல்லாம் பாருங்க சூப்பரா பண்ணிருக்காங்க. வேலைப்பாடு அப்படின்றது ராணி மங்கம்மா காலத்துலதான் இந்த வேலைப்பாடுகள்ன்றது எல்லா இடத்துலயுமே அற்புதமா இருக்கும். அதே மாதிரிதான் இந்த இடத்துலயும் பாத்தீங்க அப்படின்னாக்கா ரொம்பவே சூப்பரா இருக்கு. அந்த விளக்கு வைக்கிற மாடங்களா இருக்கட்டும், அதுக்கு சுத்தி கொடுத்திருக்க ஆர்ச்சா இருக்கட்டும், எல்லாமே ரொம்பவே அற்புதமா இருக்கு. இந்த ஆர்ச் என்ன ஷேப்ல கொடுத்திருக்காங்களோ அதே ஷேப்ல தான் அந்த ரூஃபும் டிசைன் பண்ணிருக்காங்க பாருங்க. எல்லா இடத்துலயும் இருக்க ரூஃப் ஃபுல்லாவே இங்க இருக்க கீழே இருக்க ஆர்ச் எந்த மாதிரி கொடுத்திருக்காங்களோ அதே மாதிரிதான் மேல கொடுத்திருக்காங்க. இந்த இடத்துல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு புகை குண்டு அப்படின்றது கொடுத்திருக்காங்க. கீழே பார்த்தா தெரியும், இந்த கிச்சன் டைப்ல இந்த இடத்த தான் கிச்சனா வச்சிருப்பாங்க. அப்ப இது ஒரு அன்னச்சத்திரம்னு போது இந்த இடத்துல சமைச்சிருக்காங்க. சமைக்கிறதுக்கான புகை குண்டு வந்து இந்த இடத்துல கொடுத்திருக்காங்க பாருங்க. இந்த இடம் வந்து கிச்சனா செயல்பட்டிருக்கும். முன்னால் ரெண்டு இடத்துலயுமே வந்து அந்த புகை குண்டுகள் காணப்படுது. இப்போ வவ்வால்களா இருக்கு, சுத்தி வவ்வால்களா இருக்கு. ஐயோ, ஆனா பாத்தீங்க அப்படின்னா அந்த புகை குண்டுகள் வந்து இந்த இடத்துல தான் இருக்கு. மீதி எல்லா இடத்துலயும் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே க்ளோஸ்ல இருக்கு. அந்த இடத்துல மட்டும் இருக்கனால இது வந்து கிச்சனா இருந்திருக்கும். இது கிச்சனாவும் இந்த இடத்துல ஃபுல்லா மக்கள் உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கு இருந்திருக்கும். இந்த கவுஸ் எல்லாம் பாருங்க, இன்னுமே இது என்ன இது மாதிரியே தெரியல. இதுவுமே இது கல்லு மாதிரி இருக்கு. இதுவுமே கல்லுல செஞ்சிருக்காங்களா? சுண்ணாம்பு மாதிரியே தெரியல. இது சிமெண்ட் போத்த மாதிரியே தெரியல. இதுவுமே கல்லு போல தெரியுது. கொஞ்ச நாள் கழிச்சு வந்து பாத்தீங்க அப்படின்னா இது அன்னச்சித்திரமா மட்டும் இல்லாம இது ஒரு பாடசாலையாவும் இருந்திருக்கு. அந்த கரும்பலகை, அதாவது அவங்க எழுத்துக்கு பாடம் எடுக்கிறதுக்கு எழுதுன பலகை இருக்கு பாத்தீங்களா, அது இந்த இடத்துல இருக்கு பாருங்க. காலை வச்சாலே கீழே விழுவுது. பாடசாலையிலேயே பாட்டிலும் கிடக்குது. இந்த இடத்துல அந்த எழுத்து பலகை அப்படின்றது இருந்திருக்கு. அதாவது எழுத்து படிக்கிறதுக்கு ஆரம்பிச்ச சமயத்திலயுமே எல்லாத்துக்கும் கல்வின்ற சமயத்திலயுமே வந்து இந்த இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா உபயோகத்துலதான் இருந்திருக்கு. அதுக்கப்புறமேட்டு தான் எதிரிலேயே ஒரு ஸ்கூல் நம்ம உள்ள வரும்போதே பார்த்தோம் பாத்தீங்களா, அந்த ஸ்கூல் எல்லாம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் இதை வந்து கைவிடவே பட்டிருக்கு. அதுக்கு முன்னால வரையும் இது நல்லாதான் இயக்கத்துல தான் இருந்திருக்கும்.
இங்க இது பாத்தீங்கன்னா ரீசெண்டா ஏதோ ஒன்று கட்டியிருக்காங்க. மேபி கழிவறையா கூட இருக்கலாம். ஏன்னா இது மேலேயும் பார்த்தோம் அப்படின்னா தெரியும் நமக்கு அந்த வென்டிலேஷன் இருக்கா அப்படின்னு. இது மேல பெருசா எதுவும் இல்லை. புகை குண்டுன்றது அந்த இடத்துல மட்டும்தான் இருக்கு guys. மீதி எல்லா இடமும் பாத்தீங்கன்னா ஃபுல்லா க்ளோஸ்ல தான் இருக்கு. கண்டிப்பா அதுதான் வந்து கிச்சனா இருந்திருக்கும். ஐயோ. திடீர் திடீர்னு இந்த வவ்வால் வேற நம்மளை பயப்படுத்தி விட்டுருது. நிறைய நாய்க்குட்டி எல்லாம் இருக்கு. அவுட்டர் டிசைன் பார்த்தோம்னா இந்த நடுவுல பாத்தீங்க அப்படின்னா இந்த வெளிச்சத்துக்காக, இந்த சத்திரத்துல வெளிச்சத்துக்காக பெருசா ஒரு இடம் விட்டுருக்காங்க. இப்போ ஒரு அழகான ஒரு மரமும் இருக்கு. இதுல பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த சதுரத்தை தாண்டி எல்லாமே உட்கார்ந்து நம்ம சாப்பிடுற மாதிரியும் நம்ம படிக்கிற மாதிரியும் இந்த சத்திரம் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. அவுட்டர்ல பாத்தீங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து ஒரு அளவுக்கு நல்ல டிசைன்ஸா தான் இருக்கு. எல்லா வேலை அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பரா செஞ்சிருக்காங்க. ரொம்பவே அற்புதமா செஞ்சிருக்காங்க. ஒவ்வொரு ஆர்ட் ஷேப்ல செஞ்சிருக்கிற பில்லருக்கு நடுவுல இருக்க ஆர்ச்சஸா இருக்கட்டும், அதே மாதிரி அந்த ரூஃபோட சைட்ல இருக்கு பாருங்க, அந்த தண்ணி வழியில வரிந்து செஞ்சிருக்காங்க பாருங்க, அதுவுமே வந்து சூப்பரா டிசைன்டா தான் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ எதுக்குன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னாக்கா, ஒரு இன்னைய காலகட்டத்துல இப்படி ஒரு இடமோ இந்த கட்டடமோ நம்ம கட்டணும் அப்படின்னாக்கா நமக்கு எப்படி பாத்தீங்க அப்படின்னாலும் கோடிகள்ல செலவாகும். அப்படி கோடி கணக்குல செலவு பண்றதுக்காகன்னு இல்ல, ஒரு வரலாற்றுல நம்ம தமிழர்கள் வரலாற்றுல ஒரு பேர், ஊரோட பேர் காரணமா இருந்திருக்கு. இது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னாக்கா கொடும்பாளூர் சத்திரம்னா இந்த ஏரியாவுக்கு பேருன்னும் போது இந்த சத்திரத்தை வச்சுதான் இந்த ஊருக்கே பேர் வந்திருக்கு. அப்படி பேர் வந்த சத்திரம் இன்னைக்கு நம்மளால அழிவு நிலையில இருக்கு. பக்கத்துலயே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்கூல்ஸ் இருக்கு. இந்த பில்டிங் வந்து இப்படியே விட்டோம் அப்படின்னாக்கா டோட்டலா டெமாலிஷ் பண்ற அளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்னா பக்கத்துல இருக்க, அதாவது நம்ம கவர்மெண்ட் வச்சிருக்காங்க, அதனால வந்து அதுவா டெமாலிஷ் ஆகுறதுக்கு வேற யாரும் டெமாலிஷ் பண்ண முடியாது. அதுவா இடிஞ்சு இடிஞ்சு விழுந்துச்சு அப்படின்னா பக்கத்துல இருக்க சின்ன சின்ன குழந்தைகள் எல்லாமே வந்து பாதிக்கப்படுவாங்க. அதனால அரசு இதை கொஞ்சமாவது பார்த்து சரி பண்ணா ரொம்பவே நல்லா இருக்கும். பாத்தீங்க அப்படின்னா உள்ள எல்லாமே கொஞ்சம் ரொம்பவே நல்லா இருக்கு. செலவு அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா வெளியில இருக்க பிளாஸ்டிக் மட்டும் பண்ணிட்டு மேல அங்கங்க செடிகள் முளைச்சிருக்கு, அதை மட்டும் புடுங்கி விட்டோம் அப்படின்னாக்கா இந்த சத்திரம் வந்து இன்னும் ஒரு 500-1000 வருஷங்களுக்கு கொடும்பாளூர் சத்திரம் அப்படின்ற இடத்துல இப்படி ஒரு சத்திரம் இருக்குன்றதுக்கு இந்த சத்திரம் வந்து ஒரு அற்புதமான எடுத்துக்காட்டா இருக்கும். கண்டிப்பா இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. இந்த சத்திரம் கண்டிப்பா நீங்க ஷேர் பண்றது மூலியமா புது பொலிவு அடையும் சொல்லி நம்புறேன். இந்த சத்திரத்தோட வரலாற்று பக்கங்கள் சிலவற்றை இப்போ நம்ம பார்த்துடலாம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி எக்ஸாக்டாக சொல்லணும்னா புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை வட்டத்தில் இருக்க கொடும்பாளூர்ன்ற இடத்துல இருக்க கொடும்பாளூர் சத்திரம். அதாவது கொடும்பாளூர் அப்படின்றது கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. இந்த இடத்துக்கு இந்த சத்திரத்தை வச்சு தான் பேரே கொடும்பாளூர் சத்திரம்னு வந்திருக்கு.
சத்திரம் கொடும்பாளூரை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு குறுநில மன்னர். அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா இரும்புவேல் விக்ரமகேசரின்றவரோட ஆட்சி காலத்தில் ராணி மங்கம்மாவால் கட்டப்பட்டிருக்கு. இந்த சத்திரம் முதல்ல எதுக்கு கட்டியிருக்காங்கன்னாக்கா, கொடும்பாளூர் வழியாக, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா கொடும்பாளூர்லேயே வந்து நிறைய கோயில்கள் எல்லாம் இருக்குது. இப்போ ரொம்பவே பழமையான மூவர் கோயில் கூட இந்த இடத்துல தான் இருக்குது. அங்கே இல்லை வேறு ஏதாவது மதுரையிலேருந்தோ trichy க்கோ எங்கேயாவது போகிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த கொடும்பாளூரில் வந்து தங்குறதுக்காகவும் அவங்க சாப்பிட்றதுக்காகவும் தான் இந்த சத்திரம் கட்டப்பட்டிருக்கு. சத்திரங்க நிறைய இடத்துல கட்டியிருக்காங்க. எல்லா சத்திரங்களுக்கும் இந்த சத்திரத்துக்கும் உள்ள ஒரு முக்கியமான ஒரு வேறுபாடு என்னன்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, இந்த சத்திரம் முழுக்க முழுக்க ஒரு சத்திரம் போல் இல்லாமல் ஃபுல்லாகவே ஒரு அரண்மனை போல். உள்ளே பார்த்தோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய அரண்மனையோட இன்டீரியர் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இந்த சத்திரம் இருக்குது. உள்ளே இருக்க தூண்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா முழுக்க முழுக்கவே வந்து ஒரு அரண்மனையோட தூண்கள் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் எல்லா தூண்களுமே இருக்குது. உள்ளமைப்பு பாருங்கள், ஒரு மிகப்பெரிய அரண்மனை மாதிரி தான் இருக்கும். பழங்காலத்து பானைகள் எல்லாம் வேறு இருக்குது. இந்த சத்திரம் வந்து எதில் கட்டியிருக்காங்க அப்படின்னாக்கா, வரலாற்றில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, முட்டையோட வெள்ளை கருவும் பதநீரையும் பயன்படுத்தி தான் வந்து இந்த சத்திரம் முழுக்க கட்டப்பட்டிருக்கு. அதுவும் இல்லாமல் கீழே இருக்க தூண்களெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா முழுக்க முழுக்கவே கருங்கல் தூண்களை வச்சு அதுக்கு மேலே தான் வந்து அந்த செங்கல் கலவையை யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்தியாவோட கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் நமக்கு வெளியே கொண்டு வந்து தரதில் இந்த கிராமங்களோட பங்கு பெருசாக இருக்குது. என்ன தான் இந்த இடத்துக்கு அருகாமையிலே, அதாவது எதிரிலேயே வந்து ஒரு பள்ளிக்கூடம் இப்போ அமைந்திருந்தாலும் அதில் ஸ்மார்ட் கிளாஸஸ் எல்லாம் எடுத்தாலுமே இப்படி இருக்க வரலாற்று புகழ்மிக்க ஒரு கட்டிடம் தான் அந்த ஊரோட பேரை வந்து நிலைச்சு நிற்க வைக்கிது. ஆரம்ப காலகட்டத்தில் ராணி மங்கம்மா இந்த ஊர் வழியாக நெடுந்தூர பயணம் போகிறவங்க இளைப்பாறவும் சாப்பிடவும் கட்டப்பட்ட இந்த சத்திரம் நாள் போக்கில் அப்படியே நாட்கள் செல்ல செல்ல ஒரு பள்ளிக்கூடமாக மாற்றப்பட்டிருக்கு. அங்கே உள்ள கிளாஸ் எடுத்திருக்காங்க, கரும்பலகைகள் இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு 30 ஆண்டுக்கு முன்னால் வரையுமே வந்து வகுப்பறைகள் வந்து இருந்திருக்குன்றது ஆச்சரியமான விஷயம்தான். இப்போ இந்த 30 ஆண்டுகளாக வந்து பள்ளிகள் வேறு இடத்துல கட்டி திறந்துட்டனால இதோட கவனிப்பு அப்படின்றது பெருசாக இல்லாமல் இருக்கனால எப்போ வேணால் இது இடிஞ்சு விழலாம் அப்படின்ற மாதிரி இந்த ஊர் பொதுமக்கள் வந்து நினைக்கிறாங்க. அதனால் அரசாங்கத்திட்ட இதை கொஞ்சம் சீரமைச்சு தரணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கையும் வைக்கப்பட்டிருக்கு. கொடும்பாளூர் அப்படின்றது ராணி மங்கம்மாவை தாண்டி சோழர்கள் காலத்திலேயே சோழர்களோட ஒரு தலைநகரமாக கூட இந்த இடம் இருந்திருக்கு. வரலாற்றில் ரொம்பவே பழமையான கிராமம் அப்படின்றதுல இந்த கொடும்பாளூர் அப்படின்றதும் ரொம்ப பழமையான ஒரு கிராமம். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தே இந்த கிராமம் வந்து ரொம்பவே ஒரு செழிப்பான கிராமமாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கொடும்பாளூர்லேருந்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா குடுமியான் மலை அப்படின்னு சொல்லி ஒரு மலையில் கோயிலும் இருக்குது. அதே மாதிரி இந்த சைடில் வந்து மூவர் கோயில் அப்படின்னு சொல்லி ஒரு புகழ்பெற்ற ஒரு கோயிலும் இருக்குது. ஒரு காலத்தில் அன்னச்சத்திரமாகவும் தங்குமிடமாகவும், ஏன் இன்னும் சொல்லணும்னாக்கா பல பேர்த்துக்கு கல்வி கொடுத்த இந்த இடம் இன்னைக்கு ரொம்பவே சேதமடைஞ்சு சிதலமடைஞ்சு கிடக்குது. இந்த சத்திரத்தை பழமை மாறாமல் மீட்டெடுக்கணும் அப்படின்றது தான் இந்த ஊர் மக்களோட கோரிக்கையாகவும் இருக்குது. என்னதான் புதுமையாக நமக்கு என்னென்ன விஷயங்கள் வந்தாலும் அந்த பழமையான விஷயத்தை நம்ம தொலைச்சிடவே கூடாது. கண்டிப்பாக இந்த வீடியோவை நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த ஊர் மக்கள் கோரிக்கை நிறைவேறுறதுக்கு நீங்களும் ஒரு காரணமாக இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த காணொலியை நிறைய பேர்த்துக்கு பகிருங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன்ஸ் எல்லாத்துக்குமே பகிருங்க. இப்படி ஒரு பள்ளிக்கூடத்தில் இருந்து தான் நம்மளுடைய மூதாதையர்கள் படித்து வந்திருக்காங்க அப்படின்றத அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக நீங்கள் பகிர்வீங்கன்னு நம்புறதோட விடைபெறேன். நன்றி.
Thank you, bye.